அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறக்கூடிய நிர்மல் ராவுக்கான அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பு பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோம் பட்டன் இருக்கும். ஓகேங்களா? நம்மளோட வீடியோ பார்க்கக்கூடியவங்களும் இந்த ஹோம் பட்டன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் வந்து நிறையா அந்த மாதிரி ஸ்க்ரோலிங்கில் தெரியும். ஓகேங்களா? இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு தெரியும். இந்த வீடியோ அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய இந்த வீடியோஸ் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? அதற்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாட்களாகவே நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ண பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதாவது நம்ம இந்த தேதியிலேருந்தே பாருங்கள், ரெண்டாம் தேதியிலேருந்தே. ஓகேங்களா? இந்த ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பர் இம்பார்ட்டன்ட் ஃபாலோ அப் அப்படின்னு கொடுத்துருப்போம் பாருங்கள். Double seven one zero zero one double seven அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அதே போல் நேற்றுமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்பர் கொடுத்துருந்தோம், சிக்ஸ் ஒன் டூ ஜீரோ அப்படின்னு கொடுத்துருந்தோம். பாக்ஸ் போட்டிருந்தா பன்னெண்டு சைபர் ஆறுன்னு வந்திருக்கும். பட் ரிசல்ட் வந்து பன்னெண்டு சைபர் ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் மிஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர் டி வந்து போயிருக்கலாம். ஓகேங்களா? அதெல்லாம் நமக்கு விஷயங்கள் இல்லை. பட் வந்து நேற்று பாருங்கள் மூணாம் தேதி. ஓகேங்களா? ஒன் ஜீரோ டபுள் செவன் சொல்லிட்டு இந்த பிளாக் கலர் இருக்கக்கூடிய இந்த இடங்கள் பாருங்கள், ஒன் ஜீரோ டபுள் செவன் சொல்லிட்டு நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருப்பேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்துருக்கக்கூடியவங்களுக்கு ஒன் செவன் ஒன் ஜீரோ அப்படிங்கிற நம்பருமே கொடுத்துருப்பேன். அப்போ நான் கடந்த வந்து ஒரு வாரமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய இந்த இம்பார்ட்டண்ட்டான follow up number double seven one ஜீரோவும் zero one double செவனும். ஓகேங்களா? அதை மட்டுமே கரெக்டாக ரெண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே ஒன் ஜீரோ டபுள் செவன் கொடுத்துருப்போம். இன்றைக்கான கம்யூனிட்டி போஸ்ட்லையுமே பார்த்தீங்கன்னா ஒன் செவன் ஒன் ஜீரோ அப்படின்னு போட்டிருப்போம். இன்றைக்குமே அந்த என்ன நம்பர் ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா two one two one zero seven அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம மூணு நாட்களுமே அந்த எழுநூற்றி பத்து எழுநூற்றி பத்துங்கிற நம்பர் நூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பரு ரிப்பிட்டேஷனில் நம்ம ஃபாலோ அப் அப்படிங்கிற மாதிரியே கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் நம்மளோட சேனலில் வந்து வீடியோ வரல அப்படின்னு சொன்னாலும் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளாக மேக்ஸிமம் எனக்கு கிடைக்கக்கூடிய கணிப்புகளை நான் வீடியோவாக போட்டுருவேன். அல்லது வீடியோ போட முடியாத பட்சத்தில் இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுங்கிற இடத்த போடுவேன். ஓகேங்களா? அது வந்து ஹோமுங்கிற பட்டனுக்கு பக்கத்தில் வீடியோன்னு இருக்கும். அது பக்கத்தில் கம்யூனிட்டின்னு போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் போட்டிருப்பேன். ஓகேங்களா? இதில் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த எண்களை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அது உங்களோட கணிப்பு கணி கணிப்பில் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனில் கொடுத்துருக்கோம். பட் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளான் மோடை போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நமக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு சார்ட் இது. இதில் அதிகபட்சமான நம்ம கணிப்புகள் கொடுத்தது இல்லை. பட் வந்து இதில் நல்ல ஒரு கணிப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். நாளைக்குமே ஒரு டைரெக்டான ஒரு ஃபோர் டி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த முழு சார்ட். ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி பதிமூணோட முழு இயர் சார்ட் ஜனவரியில் தொடங்கி டிசம்பரில் வர வந்திருக்கக்கூடிய முழு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்கள்லையுமே வந்து ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? இதில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கக்கூடியது இந்த நாலாவது மாதம், இப்போ நடைபெறக்கூடிய இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுங்கிற இயரில் வந்து இந்த ஏப்ரல் மாதத்துலேயே ஒரு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ ஒன் ஜீரோ செவன் அப்படிங்கிற இன்னைக்கான அதாவது நமக்கு இந்த காருண்யா ப்ளஸில் நடைபெற்ற ரிசல்ட். ஓகேங்களா? இந்த ரிசல்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா நாலாவது மாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் ஃபோர் இது ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி, நாலாந்தேதி, அஞ்சாந்தேதியில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கக்கூடிய இந்த டூ ஒன் ஜீரோ செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து அஞ்சாந்தேதியில் க்ளோஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இதனோட பாட்டம் க்ளூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாப் க்ளூ வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த நாலாவது மாதமே பார்த்தீங்கன்னா முதல் மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் தேதியிலே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலுங்கிற ஒரு க்ளூ கொடுத்துட்டு டூ ஒன் ஜீரோ செவன் அப்படிங்கிற ஒரு டைரெக்டான ஃபோர்டி வந்து இன்றைக்கி இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நாலாவது மாதம்ங்கிறத நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த க்ளூ நம்பர் டாப் க்ளூ ரெண்டுமே பாருங்கள், த்ரீ ஃபைவ் ஃபோர்னு இருக்கும். குறைஞ்சதுன்னா டூ ஃபைவ் ஃபோர் அப்படின்னு சொல்லி குறையலாம். ஓகேங்களா? நமக்கு இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய இன்றைக்கி இந்த காருண்யா ப்ளஸில் டூ ஒன் ஜீரோ செவன் அப்படிங்கிற நம்பர் மேலிருந்து கீழ் அப்படின்னு வரதுனால நம்ம ரிசல்ட்டும் மேலிருந்து கீழே இந்த டூ ஃபைவ் ஃபோருங்கிற க்ளூவை பேஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நமக்கு வந்து க்ளூ வந்து வருமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான எண்கள். ஓகேங்களா? அதனால் இந்த டாப் க்ளூ பாட்டம் க்ளூவை பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த த்ரீ ஃபைவ் ஃபோருக்கு டூ ஃபைவ் ஃபோருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு க்ளூ. அதனால் இந்த இடங்கள் பாருங்கள். சரிங்களா? அடுத்து இந்த ஃபோர் டபுள் செவன் அப்படிங்கிற பாட்டம் க்ளூ, இந்த இரநூத்தி இரு இரநூத்தி பத்து ஏழு டூ ஒன் ஜீரோ செவன் வந்துருக்கூடிய கார்னியா ப்ளஸில் ஃபோர் டிஜிட் எண்களுக்கு கீழே ஃபோர் டபுள் செவன் இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு இந்த ஃபோர் டபுள் செவன் நமக்கு இந்த கீழே இறங்கும் பொழுது த்ரீ டபுள் செவனாக இந்த இடங்கள்ல பயணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கட்டம் என்பதால் நமக்கு வந்து இந்த க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் one seven one four nine one three zero three zero five eight seven four five one seven three nine seven triple zero four அப்படிங்கிற மாதிரி எண்களாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களும் பார்த்தீங்கன்னா one nine four two eight eight two five zero four five four six nine two two one double seven two one seven eighty two அப்படிங்கிற மாதிரியான எண்களாக நீங்கள் டைரெக்டாகவே மேலிருந்து கீழ்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்கள் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் க்ளூ பாட்டம் க்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் டபுள் செவனுக்கு த்ரீ டபுள் செவன் வந்து இந்த எண்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த டூ ஒன் ஜீரோ செவன் கார்னியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டாப்பில் அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த கட்டங்கள் அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய கட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆறு அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் இந்த அஞ்சு ஆறு அப்படிங்கிற காம்பினேஷனில் கீழே இறங்குனா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன் டூ டூ அப்படிங்கிற எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதே போல் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன் டபுள் செவன் டூ அப்படிங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதனால் வந்து நமக்கு ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான குழுக்களை கிடைக்கலாம். பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரலில் கிடைச்சதுனால மார்ச்சில் ரிவர்ஸில் போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அந்த முப்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இருக்கக்கூடிய கார்னியா ப்ளஸில் முப்பத்தஞ்சுன்னு டாப் க்ளூவுக்கு இந்த இடம் முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இறங்கினால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ செவன் தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு எண் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாட்டம் க்ளூ என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த ஃபோர் டபுள் செவன் இன்றைக்கி வந்து ரிசல்ட்டில் டூ ஒன் ஜீரோ செவனில் இருந்திருந்தால் அதே ஃபோர் டபுள் செவனுங்கிற ஒரு க்ளூலேயே பாட்டம் க்ளூலேயே நமக்கு வந்து நம்பர்கள் இந்த மாதிரி மேட்ச் ஆனிச்சுன்னா நமக்கு இந்த எண்கள் என்னன்னு பாருங்கள். ஃபைவ் ஃபோர் டபுள் நைன் அப்படிங்கிற நம்பர் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து நான் க்ளூ உங்களை செட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி அஞ்சுக்கு ஆறுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாட்டம் க்ளூ டாப் க்ளூ வந்து முடியலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்தெந்த எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதுன்னு சொல்லிட்டு எழுதி போடுறேன். அந்த எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். நான் இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய கட்டங்களில் இருக்க எண்களை எழுதி போடுறேன். மேஜராக வந்து பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பர் இந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒன் நைன் ஃபோர் டூங்கிற மாதிரியான எண்களை மேலிருந்து கீழாகவே நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? அதில் வந்து நான் எழுதி போடுற நம்பர்ஸ் பாருங்கள். One seven one four nine one three zero three zero five eight seven four five one seven three nine seven triple zero ஃபோருங்கிற number ரொம்ப ட்ரிபிள் டிஃப்ரெண்ட்டான ஒரு நாலு இலக்க ரெட்டப்பட எண்களாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட்டான நம்பராக இருக்குது. பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன எண்கள் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஒன் செவன் ஒன் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக கேமில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நம்பருங்க உங்களோட கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதே போல் வந்து நமக்கு இந்த ட்ரிபிள் ஜீரோ ஃபோருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் நான் வந்து இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கேன். பிங்க் கலர் கட்டத்தில் வரக்கூடிய கணிப்பு உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலாம். இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண்கள் என்னென்ன இருக்கோ அந்த எண்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? Six nine twenty two one double seven two zero seven three four five four double nine அப்படிங்கிற எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இதில் மேஜராக அந்த ஒன் டபுள் செவன் டூ அப்படிங்கிற நம்பர் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய எண்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் ஃபோர் ஃபைவ் ஒன் இந்த one seven one four triple zero four one double seven டூங்கிற எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இந்த எண்களை நாளைக்கு எடுத்து நீங்கள் இந்த நிர்மல் ராவுக்கு பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம இன்னொரு கணிப்புமே இருக்குது. அந்த கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட். ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டில் என்ன ஒரு கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கணிப்பையுமே நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? அதனால் அந்த கணிப்பு என்ன இடத்துல பயணிக்குது, என்ன இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? நமக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா நவம்பரில் ஒரு ரிசல்ட் வருது அப்படின்னு சொன்னால் அது டிசம்பரில் ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ செவன் ஜீரோ ஒன்னு இருக்கக்கூடிய இந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்திருக்கும். ஓகேங்களா? இதுக்கான பாட்டம் க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதற்கான பாட்டம் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? இந்த எட்நூற்றி எழுபத்தி நாலு. ஓகேங்களா? இந்த எட்நூற்றி எழுபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாக போகலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல மேலே ஏறி எட்டுக்கு ஒன்பது, ஏழுக்கு ஏழு, மூணு நாலுக்கு மூணுங்கிற மாதிரி இந்த இடத்துல போனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பட்டங்கள் இருக்கக்கூடிய எண்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? அதனால் இந்த கணிப்புமே நீங்கள் அடிஷ்னலாக நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நம்பருக்கு எப்படி எடுத்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எண்கள் இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டூக்கு டூவும், செவனுக்கு சிக்ஸு, ஜீரோக்கு ஃபோரு, ஒன்றுக்கு ஃபோர் அப்படிங்கிறதுனால இந்த நம்பருமே பார்த்தீங்கன்னா டூ செவன் ஜீரோ ஒன் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து நேற்று வந்த ரிசல்ட் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். டூவுக்கு டூ வந்திருக்கும். அடுத்து வந்து ஒன்றுக்கு ஃபோர் வந்திருக்கும். ஓகேங்களா? ஒன்றுக்கு ஃபோர் வந்திருக்கும். அடுத்து வந்து ஜீரோவுக்கு நாலு வந்திருக்கும். ஏழுக்கு வந்து ஆறு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஒன் ஜீரோ செவன் அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டி போர்டாக செட் பண்ணுறோம். இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டி போர்டாக கன்சிடர் பண்ணுறோம். அது டி போர்டாக கன்சிடர் பண்ணக்கூடிய இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த நம்பர் வந்து நமக்கு டி போர்டு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் உங்களுக்கு எழுதி போட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ டூங்கிற டி போர்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு எட்டு அஞ்சு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஜீரோ செவன் கீழேருந்து மேலே, ஓகேங்களா? ஒன் ஜீரோ செவன் அப்படிங்கும்போது ஃபோர் ஃபோர் சிக்ஸ் வருது, ஃபைவ் டபுள் செவன் வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா four four six five double seven. ஓகேங்களா? Five double seven eight nine த்ரீன்னு வருது, எயிட் நைன் த்ரீ அப்படின்னு சொல்லி வருது. இந்த இடத்துல நைன் ஃபைவ் ஒன்னு வருது, நைன் ஃபைவ் ஒன் அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து டபுள் செவன் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வருது. ஓகேங்களா? ஃபைவ் டபுள் செவன் ஃபைவ் அப்படின்னு வருது. அடுத்த கடைசி நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் வந்து டி போர்டு வச்சதுனால பார்த்தீங்கன்னா seven five six seven one one seven five six. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக தெரியுது. இதனால் இந்த எண்கள் வந்து ரொம்ப நான் எழுதி போடுறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த நம்பருங்கள் வந்து உங்களோட கணிப்பில் நாளைக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய பொழுது அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு விடியலை தந்து அனைவர் வாழ்விலும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிட்டு இன்னைய வீடியோ வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.